ஆ பற்ற வைக்க தெரியும்னா?
பார்த்தா இப்போ என்னப்பா?
ஆ
ம் போமா.
ம், இன்னும் கொஞ்சம். ஆ, போதும் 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 போதும். அப்புறம் நான் சொல்லாமல் யாராவது சொல்கிறது? ஐயய்யா, உங்களை சமைக்க சொன்னனா இல்லை எடுத்து சாப்பிட சொன்னனா?
சாப்பிடு போடவா?
ஆ போடுங்க. ஏய் நீ பாருங்களே, உங்களுக்கு கேர்ள் ஃபேன்ஸ் அதிகமாக வந்துடும்.
ஆ யாருக்கு?
கேர்ள் ஃபேன்ஸ் உங்களுக்கு விசிறி, பெண்கள் விசிறி.
ம் அடிக்காமல் இருந்தால் சரி,
ம் ஆ
வாய்ப்பே இல்லை.
ஏ you are looking so குட்யா. நீங்கள் செய்யும் சேட்டை கூட சிறிது அழகாகத்தான் இருக்கிறது.
நூடுல்ஸ் கடையெல்லாம் போட்டு அப்படியே சொர சொரன்னு கிண்டுறாங்க.
ஆ
நம்ம கிண்டாம தக்காளி கீழே குதிக்குது.
அந்த இதில் தானே ஒரு சட்டியை பொத்துட்டீங்க,
ஆமாம்.
ஓட்டையே விழுந்துச்சு, டொம்பு டொம்புன்னு அடிச்சு.
ஏய் என்ன ஓடுது?
பிடிச்சிக்கங்க.
ம்
ம் எப்படி இருக்கு அவுட்டோர் சமையல்?
ம் அது
இங்கே சமைக்கிறப்ப வேர்க்க மாட்டேங்குது, உள்ளே ச சமைச்சோன்னா வெந்துடுது, ஆவி அடிக்குது.
முட்டையை போட்டுருவா.
ம் குறைச்சி வைங்க, குறைச்சி வைங்க, குறைச்சி வைங்க, அடுப்பை குறைச்சி வைங்க.
ம் ம் அப்புறம்
ம் ஆ
ஐயோ உடையுது.
ம் ஏ
இதெல்லாம் முட்டையை தூக்கி போடு, நான் டெக்கரேஷன் அடுக்கிறேன்.
ம்
எப்படி
ஆனால் உலகத்தில் எந்த ஒரு செஃப்பும் இந்த மாதிரிலாம் பண்ண மாட்டா அப்படி.
இது வந்து நான் செப்பு இல்லை.
அப்புறம் குக்கா?
ம் ஆமாம், குக்கு
கொக்கோ.
மனசு எப்படி இனிமே என்ன சமைக்க சொல்லுவேன்.
சாய்.
வணக்கம் மக்களே, எல்லாம் எப்படி நம்ம வீட்டுக்கு என்ன ஸ்பெஷல் பாருங்க. அண்ணி செஞ்ச முட்டை பிரியாணி இருக்குது, அண்ணன் செஞ்ச முட்டை கிரேவி இருக்குது. இங்கே பாருங்க,
தங்கச்சி செஞ்சு தயிர் பச்சடி.
நான் செஞ்ச தயிர்
தங்கச்சி பண்ண தயிர் பச்சடி. இதுதான் காம்பினேஷன். இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எல்லாம் ஹாப்பியாக இருங்க, சந்தோஷமா இருங்க, வீட்டில் சாப்பிடுங்க.
மூணு பேர் சமைச்சதை மூணு பேர் சமைச்சதை வர சாப்பிட போகிறாங்க.
யாஸ்
ம் அவ்வளோமா.
ம் சாப்பாடு ஆரம்பமாகட்டும். இது நம்ம ஸ்டைல்.
எது உங்கள் ஊர் ஸ்டைலு?
தண்ணி கேட்டா
தண்ணி கீழே இருக்குது, கால்ட்டு இருக்கு.
கீழே இருக்கு பிரியாணி நல்லா மாமாவுக்கு சுடு சுடுன்னு இருக்கு.
இங்கே வா மீனா, நீ மெனக்கிட்டு எனக்காண்டி கண்ணு கலங்க கலங்க வெங்காயம் நறுக்கியிருக்க, அதுக்காண்டி தயிர்
கேமரா ஸ்டாண்ட் இருக்கு.
தயிர் பச்சடி
பச்சடி போ போடு. என்ன வேணுமா அப்புறமாடி வாங்கிச்சுக்கோ.
ம்
உனக்கு முட்டை நான் செஞ்சது எப்படி? இது என்ன துப்பினா?
ம் முட்டை கிரேவி சூப்பராக இருக்கு.
ம்
ஆ என்ன சைனீஸ் பாசனம் பேசுகிற?
முட்டை கிரேவி சூப்பராக இருக்கு.
யாராவது மாதிரி இருக்கு வாய்ஸ்.
இப்போ சொல்லவா, முட்டை கிரேவியும் பிரியாணியும் சூப்பராக இருக்கு.
சூப்பர். ம்
காரமாக இருக்கா கிரேவி?
நல்லா தான் இருக்கு.
டான்ஸ் ஆடிட்டு
ஒன்றும் இல்லை.
சுத்த இருந்து.
இல்லை இல்லை, அது அங்கிட்டு இருக்கு, நான் இங்கிட்டு நின்றுட்டேன். நான் உங்களோட இன்னொரு ஆள் கீழே வந்து உட்காந்துருக்காப்ல.
ம்
வெயிட்டிங்கு கிடைக்காது மணி, நீ ஒன்றும் கிடைக்காது.
அது காலைல மணி போட்டா.
மீன் சாப்பிட்டு விட்டாயா? என்ன வண்டி இழுக்க மாட்டேங்குதா? ம்
அதான்
கொஞ்சம் பிரியாணி.
இந்தா.
ம் சூப்பராக இருக்கு.
ஐயா தயிர் பச்சடியோட சேர்ந்து சாப்பிடு.
என்ன பிரியாணி? ஏ தயிர் பச்சடி ரெண்டு சேர்த்து.
அதே அதுதான் சொன்னேன், தயிர் பச்சடியோட சேர்ந்து சாப்பிடு நல்லா இருக்கும் அப்படின்னு.
நான்
பொறுமையாக சாப்பிடு.
வா.
ஆ ம் சூப்பர்.
அது நம்ம சாப்பிட கூட டேஸ்ட் இல்லை. அந்த அடுத்தவங்க ஊட்டி விடுறா பாரு, அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும்.
ம் ம் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
ம் ம்
அண்ணன் ஊட்டிட்டு தங்கச்சி சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். அது வாழைப்பழ சட்னி
அவங்களும் அசிங்கப்படுத்திடுறாங்க. ம் ஆ இந்த பேர் நம்மளே சாப்பிடாது.
உரப்பா இருக்கு.
ம் அருமை நல்லா இருந்துச்சு.
ம்
அருமையாக தெரிஞ்சிருக்கு.
ம்
முட்டை கிரேவி இருக்கு. சரி
ம் அப்ப சாப்பிடுங்க.
உனக்கு ஓட்டுற பார்த்து நீ மணி மாறுது, நமக்கு ஓட்ட மாட்டாங்க. கவலைப்படாத. சாப்பிடு.
நானும் அதுவும் ஒன்றா.
இல்லை இல்லை, அது வேறு, நீ வேறு.
இல்லை இந்த மணி வாழை வரும்.
ம்
பாவம் மஞ்சள் வச்சு
விடு, நாயும் ஒரு நல்ல பிராணிங்க, அதை அசிங்கப்படுத்தக்கூடாது.
அது செல்லப்பிராணி.
ஆ, செல்ல பிராணி. ஏ மணி, நீ எத்தனை வருஷம் கெஸ்ட் எங்கள் வீட்டில்? நாலு வருஷம் கெஸ்ட்.
ம்
நீ தான் இப்போ எனக்கு கெஸ்ட் அப்படிங்கிற பார்க்குறது.
நான் பார்க்குறேன்.
பேசாம நாளைக்கு ஒரு வீடியோ போடுவோமே, நீங்களாம் அப்படி உட்காந்துக்குங்க, நான் பக்கத்தில் உட்காந்துக்கிறேன், ஊட்டி ஊட்டி விடுங்க.
ம் ம் ம்
நல்லா தான் இருக்கும்.
அதுக்கு மாதிரி பண்ணுவோம் வீடியோ.
ம்
இப்போ தெரியும் ஊட்டி விட்டு சாப்பிட்டா அது எப்படி இருக்கும்னு.
நான் ஓட்டி விடுவேன்னு சொல்கிறேன்.
ஊட்டலைன்னா இருக்குல்ல கம்பு. ஓ, உனக்கே பத்தாதுங்கிறியா? ஓ, அதான பார்த்தேன் என்னடான்னு.
தக்காளி சட்னி
வாழையிலேயே வந்து
உனக்கு கடையில் உள்ள வந்துச்சோ? என் மேலே இருக்கிற போட்டு நூறு மல்லித்தலையாக இருக்குதுல.
கிண்டலையா?
ம் முட்டை வளர்ந்து தான் விட்டேன்.
முட்டை பிரியாணி செய்யறது எப்படி?
ம் வெளியே இருக்குது.
ம் கோழி போட்ட முட்டையை தூக்கி கொண்டாந்து சோத்துக்குள்ள போட்டால் முடிஞ்சு வச்சு முட்டை பிரியாணி.
வீடியோ இருக்கா?
ம் ம்
வீடியோ இருக்கா? ம்.
அந்த வீடியோவை லிங்க் வந்து கீழே இருக்கு, அதை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், அவங்க சரி பார்த்துருவாங்க.
முட்டை பிரியாணி செய்வது. ம் ம்.
பிரியாணி பிரியாணி முட்டை கிரேவி செஞ்சது.
முட்டை கிரேவி.
முட்டை கிரேவி
ம்
ஒரு ஆள் சாப்பிட்டுச்சு, ஒரு ஆள் உட்காந்துக்கிட்டு இருக்கு.
சாப்பிட்டேன் சாப்பிட்டேன் பைய சாப்பிட்டேன்.
தண்ணி.
நீ எப்படி முட்டை பிரியாணி செய்வா சொல்லு?
எனக்கு பிரியாணி செய்ய தெரியாது.
உனக்கு ம் எங்கே செய்ய சொல்லிடுவாங்களோன்னு தெரியாது, படிச்சு வைக்கிற பார்த்தியா? இருக்கட்டும் இருக்கட்டும்.
இல்லை, முன்னெல்லாம் செஞ்சேன், இப்போ டச் விட்டு போச்சு.
ம்
ம். பிரியாணி தான் வேணும், விடு, நான் செஞ்சு தந்துடுறேன்.
ம் எங்கே சாப்பிட்டதுக்கப்புறம்.
ம்.
ஓகே, அருமையாக இருந்துச்சு.
பாருங்க மக்களே, நீட்டாக சாப்பிட்டாச்சு. அதுவும் மாமரத்து நிழலில் உட்காந்து சாப்பிட்டு சம் பக்கத்தில் மாமரம் இருக்கு.
பிளாமரம்.
என் வாய் கொஞ்சம் டாப்பிங் எடுத்து வச்சு. சரி, கண்டுக்காதீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் இப்போ வீடியோவில் பார்ப்போம். டாட்டா, பை பாய்.